வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்ப மரிதாஸ் வந்து நம்ம வந்து அவருக்கு என்ன பேருட, உனக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க மக்கள்? ஏதோ கட்டராசாவா அவரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பரான பாறை பட்டறை பாறை மீன் கருவாடு தான் நம்ம செய்ய போறோம். அதுக்கு தான் நம்ம ஊர் mookkaiyur ஏலக்கடையில வந்து கடற்கரையில வந்து மரிதாஸ் புள்ள வியாபாரிகளோட வியாபாரியா அப்படியே போட்டி போட்டு நமக்காக வந்து ஒரு 10-15 கிலோ சைஸ் பாறை மீனை வந்து எடுத்து வச்சிருக்காரு.
10-15 கிலோவா? 21 கிலோ.
21 கிலோவா? 21 கிலோவாங்க. இந்த 21 கிலோ பாறை கருவாட்டை வந்து நம்ம சூப்பரா பட்டறை பாறை செய்ய போறோம்.
நான் சூப்பரா மீன் பிரியாணி பண்ணிடுவேன் இன்னைக்கு.
கீழே போடு.
பார்க்க சின்னதா தெரியுதா? ரொம்ப வெயிட் இருக்கு.
சூப்பரா இருக்கும் இந்த பாறை. தலை மட்டும் பாத்தீங்கன்னு வைங்களேன் 5 கிலோ வரும்.
தலை மட்டும் எனக்கு.
இந்த 20 கிலோ சைஸ்ல உள்ள பாறையை தான் நம்ம சூப்பரா வந்து பட்டறை கருவாடு செய்ய போறோம். பட்டறை கருவாடுனா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பழங்கால முறைப்படி மண்ணுக்குள்ள தோண்டி சூப்பரா உப்பு வச்சு இந்த பாறை மீனை வந்து மண்ணுக்குள்ள தோண்டி புதைச்சிருவாங்க. மண்ணை தோண்டி கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் கழிச்சு நம்ம பள்ளத்தை தோண்டி நம்ம எடுத்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு சூப்பரான கருவாடு கிடைக்கும். பட்டறை கருவாடு ஏன் நிறைய பேர் அதிகம் விரும்பி சாப்பிட்றாங்கன்னா, நம்ம நார்மல் கருவாடு வந்து குழம்பு தொக்கு வச்சா கரையாது. ஆனா பட்டறை கருவாடு அப்படி இருக்காது. சூப்பரா குழம்புல போட்டா கரைஞ்சிரும். நேத்து கூட நம்ம உங்கள் மீனவன் சேனல்லையும் சரி நம்ம சேனல்லையும் சரி வஞ்சரம் தொக்கு பண்ணி குழம்பு பண்ணி சூப்பரா வீடியோ போட்டிருப்போம். உண்மையா அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே வார்த்தை இருக்காது. அதுக்கு இணையா நம்ம பாறை கருவாடுமே இருக்கும். இன்னைக்கு வந்து சூப்பரா இந்த பாறையை வந்து பட்டறை கருவாடு செய்யற வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. சரி கீழே நான் லெவல்றேன்.
சண்டில படி போட்டுருவா இல்லை சண்டி?
வேணாம் விடு.
ஆல்ரெடி கை வலி கறி வலின்னு சொல்லிட்டு நிற்கிறேன். அண்ணனை கொட்டு பண்ணிடுறேன். கையை வெட்டில நான் சொல்றேன், நீங்க பேச முடியுங்க. கட்டுப்படாம
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவாடு பட்டறை கீழே வைக்கிறதுக்கு நல்லா கீறி இப்படி பொழந்து எடுக்கணும். இப்படா இப்ப இப்ப இப்ப
எனக்கே கையில பொறுக்கு இந்த வெட்ட வெட்டு.
மரிதாசு முன்பகை காரணமாக எதுவும் பண்ணி விட்டுறாத. எதுனாலும் வீட்டுல எதுனாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
எனக்கு பேசி தேத்துக்கணும்.
நான் கறி பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தெரியுமா ஹரிதாஸ்?
நீ
பற்ற
அதனால நீ சமைக்க போறேன்னு சொல்றிய.
படி பாறை குடல் அன்னைக்கு லாஸ்ட்டாக எங்கள் பெரியம்மா சமைச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு சூப்பராக பாறை குடல் கிடச்சிட்டு இந்த ஈரல் ஈரல் இருக்குல்ல, எல்லாத்தையுமே பொரிச்சு சாப்பிடலாம். வெள்ளையா தெரியும்.
என்னடா குயிக்காலு சென்னை சென்னை முட்டை என் குடல் எல்லாம் இருக்கு.
இருக்குடா இதா செனையாது இது.
அமைச்சு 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 போட்டுற அமைச்சு.
சாக்குல உப்பு போடணும். உங்களுக்கு மீனை வந்து இப்போ கருவாட்டுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு.
ம்
இப்போ நம்ம இந்த சாக்குல தான் கருவாடு போட போகிறோம். கொஞ்சோண்டு கல் mookkaiyur உப்பளத்துலேருந்து எடுத்த கல் உப்பு
குறுக்கு போடுமா?
இப்படி போட்டுருவோம்.
இப்படி சொல்லிடோ.
இதான சாக்கு நேரம் இருக்கு போட்டோம்.
அது உப்பு போடு. சரியா வருமா?
சரியா வரும். கீழே உப்பு போட்டுறணும். சரியா? இப்போ வந்து கீழே உப்பு போட்டு மேலே வந்து நம்ம பாறை கருவா பாறை மீன் வச்சாச்சு. அப்படியே இதுலையும் கொஞ்சம் பொடி, அவ்வளோதான்.
அது வேணாம் வேணாம் வேணாம். உப்பு மட்டும் உப்பு ஆமாம் உப்பு அழுத்துறோம்.
ம் சரி, கொண்டாடாம தானே என்னடா பண்றது மண்டையா?
பின்னாடி தடவை வேணும்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கல்லுப்பு போட்டு வச்சாச்சு. பொதுவாகவே நம்ம கருவாடு செய்கிறவங்க கல்லுப்புல தான் செய்வாங்க. ஏன்னா பட்டுப்புல செஞ்சோம்னா அந்த மீனில் வந்து கருவாடு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம கல்லுப்புல செஞ்சாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட உப்புத்தன்மை இறங்கி கருவாடு வந்து சூப்பராக பக்கா வரும். முடியும்.
அதுல மஞ்சள் பொடி வைக்கல, இல்ல கீழே வைக்கல.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாறை வந்து பட்டறைக்கு ரெடி ஆயிருச்சு. நம்ம அப்படியே சாக்கு போட்டு கட்டிடலாம். தெரியுமா?
அக்கா, அந்த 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 கை தரும். இந்த அந்த கை.
பழம் எங்கே தோணா?
இந்த அதில் பாம்பு பசம்டா.
கேமராமேன் கேமரா தொடங்கிங்க.
ஆமாம், இன்னொரு அந்த இந்த தாட்டு மட்டும் பாருங்க. நான் அதுக்குள்ள மேலே இருக்கிற காய் போட்டு வந்துடுறேன்.
நம்ம வந்து பட்டறை கருவாடு போட்டு டயர்டான காரணத்தினால் எங்கள் பெரியப்பா வந்து சீவல் வாங்கிட்டு வந்தாங்க.
இந்த இந்த கூரைப்பாய் ஒன்று எடுங்க.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி, அது மேலே போய் காய் போட்டு வந்துடுறாரு.
உனக்கு வேணுமா? காயில போட்டு தான் இப்போ மறுபடியும் கட்டணுமா? அவ்வளோதான். போமா.
ஐயோ,
அம்மா எப்படியோ முன்னில் உட்காந்துறவன் தோண்டட்டும். கஷ்டமாப்பா.
என்ன கஷ்டப்பட்டிய? என்ன என்ன?
காலையில இருந்து இங்க தூங்கி கிடந்திருந்த.
நீங்க
அவ்வளோதானா? இப்போ பார்த்தீங்கன்னா குழியை தோண்டி மேலே பாய் போட்டு வச்சாச்சு. அதுக்குள்ள அட்டை கருவாடை இறக்கியாச்சு.
ஆமாம், கல் எடுக்கும்.
இந்த சைடு வெஞ்சு பெரியப்பா.
சரி, சீன் இல்லை.
அவ்வளோதான், பட்டறைக்குள்ள வச்சாச்சு. சூப்பராக வந்து கருவாடு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். மூத்து வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கழிச்சு கரெக்டாக ஓப்பன் பண்ணி அந்த கருவாடு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து வீடியோவில் காட்டுறோம். நல்லா மணக்க மணக்க பட்டறை கருவாடு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய் பாய் சொல்லிட்டாடே.
பாய். எனக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டா.
சாப்பாடு ஆ கம்.